இன்னைக்கு நாலாவது வாரம் நம்ம அண்ணன் கடைக்கு, கறி கடைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்தாச்சு. இன்னைக்கு எல்லாமே கிடாவாக தான் வச்சுருக்காப்புல அண்ணன். 3 கிடா இருக்குது இன்னைக்கு. நல்ல கிடா மூணுமே. ஒரு கருப்பு கிடா, ஒரு கருப்பு வெள்ளை கிடா, ஒரு செவலை மர கிடா. மூணுமே நல்ல கிடா இன்னைக்கு. அது போக ஆல்ரெடி ஒரு குட்டி உரிச்சு வச்சுருக்காப்புல. நம்ம வரதுக்கு முன்னாடி எப்படினாலும் உரிச்சிடறாப்புல. இப்படி பார்த்தாலும் வெள்ளன்னு ஒரு 5 மணிக்கே உரிச்சிடறாரு. வீடியோ வந்து எல்லோரும் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து கிடா குட்டி எப்படி உரிச்சு ஒவ்வொரு செப்பையாக களைஞ்சு உடல்லாம் எப்படி உருவுதுன்னு போடுறேன். அதனால் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்ரெடி உரிச்ச குட்டியை வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது முடிஞ்சால் தான் அந்த ஒரு கிடாவை, ஏதாவது ஒரு கிடாவை சாய்ப்பாப்புல. அது வரைக்கும் அதை தொட மாட்டாங்க 3 கிடாவையும். அந்த வியாபாரம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் தொடுவார். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு வீடியோ வேறு மாதிரி எடுக்கணும், இல்லை நல்லா எடுங்க அப்படின்னு ஏதாவது சொல்லணுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணிடுவோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அவ்வளோதான், அந்த குட்டி முடிஞ்சிருச்சு. ஏற்கனவே உரிச்சது. அடுத்த அந்த மரக்கடையை சாய்ச்சிட்டாங்க. அதுதான் அறுத்துட்டு காலை கீறிக்கிட்டு இருக்காப்புல. இந்த காலை கீறி தோலை கழட்டினா தான் மேலே வந்து அப்படியே தொங்க விட முடியும். அது எப்படின்னு நான் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். இப்போ நைஸாக கீறணும். இதாங்க மெயின் விஷயமே. ஆடு உரிக்கிறதுக்கு, கிடா உரிக்கிறதுக்கான முக்கியமான மெயின் விஷயமே இதுதான். அதான் இந்த வாரம் காட்டலான்னு சொல்லிட்டு உங்களுக்குலாம் எப்படி உரிக்கிறார் பாருங்கள். இப்போ அதை அறுத்துருவார். அதுக்கப்புறம் அதே மாதிரி அந்த காலம் உரிச்சு எடுத்தால் தான் நம்ம உள்ள கையை விட்டு அந்த தோலை கழட்ட முடியும். எப்படின்னா அந்த காலை வந்து மடக்கி தொங்க விடுறதுக்காக, அதுக்காக இது பண்ணுவாங்க. இதே மாதிரி அந்த பக்கமும் பண்ணணும். கொஞ்சம் ப்ளட்டெல்லாம் இருக்கனால தான் கொஞ்சம் ஜூம் பண்ணி இந்த பக்கமாக காட்டுறேன். வீடியோவில் காட்ட முடியாது. அதுக்காக தான் ஒரு ஷேப்பாக எடுத்து ஜூம் பண்ணி போட்டுட்ருக்கேன் வீடியோ உங்களுக்காக. அவ்வளோதான், கீறி முடிச்சிட்டாப்புல. அடுத்து முன்னங்கால் ரெண்டையும் வெட்டிட்டு அப்படியே கொண்டு போய் தொங்க போட வேண்டியதான். கம்பளை தொங்க விட்டாச்சு. இனி அடுத்த வேலையாக உரிக்க ஆரம்பிக்க வேண்டியதான். இதுதான் அந்த உரிக்கிற இடம். இது வந்து அறுக்கிற இடம், ரத்தம் பிடிக்கிற இடம். இது வந்து தொங்க விட்டு உரிக்கிற இடம். தண்ணி ஊற்றிட்டாப்புல. இனி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உரிக்க ஆரம்பிச்சிடுவாப்புல கிடாவை. உரிச்சு முடிச்சு ஏற்றுனா தான் வியாபாரத்துக்கு கொண்டு போக முடியும் முன்னாடி கடைக்கு.
அண்ணா, நீ ராமேஸ்வரம் போயிட்டியோ? ராமேஸ்வரம் போயிட்டியா? சரிண்ணே சரிண்ணே.
உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் உரிக்கிறது.
இது கம்மாயில் யார் இருக்கா?
இது புருவ மாதிரிலாம் வரும்.
சரிண்ணே சரிண்ணே,
ம்
பார்த்து வா.
தப்பா தப்பான
அட இல்லை, நீ இருக்காம போன நம்மளுக்கு வேலை இருக்கு. நீ இருக்காம ஓகேண்ணே. சரி வா.
பைக்கில் கட்டி டரட்டுன்னு இழுத்துடுவோமா பேசாமல்? இழுக்கிறாங்கல்ல,
அதுக்குள்ள கடிக்குதா?
ஒரு முனையில் கட்டிக்கிறாங்க.
சொல்ற
கட்டிக்கிட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு நல்லா தண்ணியை ஊற்றி இது பண்ணிவிட்டு பைக்கை திருவி டர்ருன்னு ஒரு இழு சலட்டுன்னு உருவிட்டு வந்துடுது.
இந்த வீடியோ நாங்களும் பார்த்தோம்,
அவசரத்துக்கு ஏதாவது 200 300 ஊட்டி இறக்கிற இடத்துல பைக்கு பெட்ரோல் 100 ரூபாய் போட்டுக்கிட்டு பரட்டு பரட்டு பரட்டுன்னு இழுக்கணும்.
அவசரத்துக்கு அந்த வீடியோ பார்த்தோம். போட்டு இழுத்துட வேண்டியதே
இதுக்கு ஒரு மிஷின் கண்டுபிடிக்க மாட்றாங்க, எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டாங்க.
கண்டுபிடிச்சிட்டேன்.
இருக்கும் எங்கேயாவது.
எப்ப அந்த ரெண்டு குட்டி இருக்குல்ல, இதை விட்டு தாண்ட மாட்டேங்குது.
எல்லாமே இருக்கு. ஆனால் ஃபாரின் லோடு இல்லையடா. ஆ
இப்படியே கிடக்கு. என்ன கொஞ்சம் கூட எந்திரிக்க மாட்டேங்குது.
ஏன் எந்திரிக்கல?
ஏன் வாங்கி போடுமா? ஏதாவது
வெளியில் ஓதா
ஆ என்ன மேய்ச்ச மட்டும் போடுறீங்களா?
வாங்கி போடுமா? மேய்ச்சல் தான் போயிட்டு இருக்கு. மேய்ச்சல் அது வாட்டம் மேய போகுது ஆட்டோட.
ஆ
இந்த இதை விட எந்திரிக்கவே இல்லை, அப்படியே கிடக்கு.
குடலில் புண்ணு புழு இருக்கும்னே,
இது மருந்தே போட்டில போடல?
ரெண்டு என்ன மருந்து?
மேய்ச்ச மருந்து
குடல் புழுவாக இருக்கும்,
மேய்ச்சல் மருந்து
குடல் புழு வரதான் எந்திரிக்காது குட்டி.
புழுவாக இருக்கும்னே எந்திரிக்காது.
ஆத்தா சுத்தமாகவே எந்திரிக்கல.
எந்திரிக்காது. அதை போயிட்டு ஒரு தடவை அந்த மருந்தை போட்டு விடுங்க.
எங்க என்ன வாங்கின? என்ன மருந்து வாங்கின? இப்போ
சும்மா ஆஸ்பத்திரி கூட தூக்கிட்டு போனேன்.
ஃபஸ்ட்டு போட பானாக்கு ஒரு மாத்திரை மட்டும் வாங்க, அதை ஃபஸ்ட்டு போடுங்க.
ஆ பானா
பூச்சி மாத்திரையை போடுங்க.
பானாக்குருன்னு சொல்லி கேளுங்க, அதை மட்டும் போடுங்க ஃபஸ்ட்டு.
சரி,
அப்புறம் அந்த லிட்டர் காப்பின்னு ஒன்று இருக்குது, அடுத்து ஒரு டானிக்கு 25 நாள் செண்டு, 25 நாள் செண்டு போடணும் அந்த டானிக்கு.
ஃபஸ்ட்டு இதை பானா கொடுப்பா. இந்த ரைட், இதை முதல்ல போடுவோம்.
இதை போட்டினாலே சரி, அப்புறம் ரிசல்ட்டை பாருங்க.
நீங்கள் பூச்சி மருந்து அண்ணே மெடிக்கல்லே கேட்டீங்கன்னா அவனே ஒன்று ஒன்று கொடுக்கும்.
இப்படியே கிடக்கு பள்ளையாட்டு குட்டி மாதிரி இப்படியே கிடக்கு.
மருந்து
அதனால தான் ஏறாது.
கொத்தாலாக்க எந்திரிக்கவே இல்லை.
போடாட்டி எவ்வளோமே எவ்வளோ மருந்து போடாட்டி எவ்வளோ
நீங்கள் எவ்வளோ மேய்ச்ச போனாலும் அது எந்திரிச்சு தொலையாது.
நல்லா திங்குது கோலம் பார்த்தா நல்லா வலுவா தின்னுக்கிட்டு இருக்கு.
அதுதான் அது அரிச்சிரும், புழு அரிச்சிரும் பூராத்தையும்.
புழு அரிச்சிரும்னே,
ரைட்டு பானா
போட்டுட்டு ஒரு வயிற்றால வேணும்.
ரைட்,
லேசாக நகண்டு நகண்டு போகும்.
சூப்பரா போட்டுருவாங்க.
ஆனால் மெடிக்கலில் கேட்டு என்னன்னைக்கு ரெண்டு ரெண்டு தடவை போட சொல்லுவாங்க.
ரைட்
இத்தனை நாளைக்கு இத்தனை நாளைக்கு அதை கேட்டு போடுங்க.
நமக்கு என்ன அரைக்க எலும்பு வருமா?
சொல்லுங்க சொல்லியா வர்த்தினி. ஆமா, ஏன் செந்தூர்? ஆமா செந்தூர், செந்தூரா? செந்தூர் தான் நம்மளுடைய ரெண்டு வண்டி.
ரத்தம் யாருக்கு கொடுக்கணுமா? ஆ கேட்டுங்க. டே ஏய் ரத்தம் யாருக்கு கொடுக்கணுமாடா?
ஏ நம்ம கொடுக்கணும்பா.
உனக்கு வேணுமாண்ணே?
ஆமா 4 எடுத்து செய்யுந்தா.
நாலு எடுத்து வச்சிருக்கேன். ம்
ஹலோ, சரி, அது சொன்னா தெரியும். இதா பார்த்துருவான் ஆளா. ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ சரி ரைட்டு. இல்லை நீ வர்றையில பார்த்து வேலையை முடிச்சுடுவான் வா. எவ்வளோ தூரம் ஃபைனலாக? எவ்வளோ தூரம்ப்பா ஃபைனலாக? எவ்வளோ தூரம்? 9 ரூபா தூரம்ண்ணா. ஆ
திரும்ப கூப்பிடாது.
ஆ ஆ
வெயிட்டு.
ஆ நான் கொஞ்சம் நில்லுங்க தரேன்.
என்னப்பா என்னையா கூப்பிட்டியா? தா எடாதே
350 ரூபா சொன்னிக்கா அண்ணே. நீ வச்சுட்டு நீ வாடு போயிட்டிய.
சரி
அந்த குடல் தானே பஸ் எடுத்தீங்க நீங்க. நான் வச்சு நீ வாடு எடுத்து போயிட்டிய.
சரி, நான் வந்தோடனே நாளைக்கு வந்து வந்தோடனே பார்த்துருவோம். நாளைக்கு வா.
தா ஒரு ரத்தத்தை கட்டுங்க.
ஒரு கவர் எடுப்பா ஓடியா.
கேட்டுக்கங்க, அவருக்கு வேணுமா?
ஏ அந்த குடல் நான் எடுத்து வச்சிருக்கேன். அது சின்ன கடை குடலாடா? சின்ன குடல் 350 ரூபா சொன்னீங்க. 350 ரூபா சொன்னீங்க. 850 இருந்துச்சு. அதுக்கு 350 ரூபா சொல்லி வச்சுட்டு அவரோடு போயிட்டாரு. அப்புறம் என்ன அந்த குடலுக்கு எடுத்து கொடுத்து விடுவாருக்கு. வச்சுட்டு போயிட்டு திருப்பி எங்கேயோ கேட்டுட்டு திருப்பி வர்றாரு. அன்னைக்கு நம்மளே
இப்போ நான்
அவ்வளோதாங்க, தோலை கழட்டி முடிச்சிட்டாப்புல. நீ வந்து அப்படியே ஜவ்வடிக்க வேண்டியதான் வேலை. இங்கே ஆடு உரிக்கும் போதே ஜவ்வெல்லாம் எடுத்துருவாங்க. அங்கே முன்னாடி கடைக்கு போகும்போது ஒரு ஜவ்வு இருக்காது. அதனால் மொத்த ஆட்லையும் அப்படியே ஜவ்வு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துருவாப்புல. இதான் முன் சப்பை களைஞ்சு வந்து வலிக்குள்ளே போட்டுருவாங்க. ரெண்டு சப்பையும் களைஞ்சிட்டு அதுக்கப்புறமா நடுவில் கீறி எடுத்துட்டு ஒவ்வொரு பார்ட்ஸாக எடுக்கணும்.
தண்ணி ஊற்றி விட்டு.
எடுத்து முடிச்சிட்டாரு. இதுதான் குடல், குடல் பை உள்ள அவ்வளோ சாப்பிட்ருக்கு, நல்லா மேய்ஞ்சிருக்கு. நேற்று கிடா குட்டி குடலை கழட்டிக்கிட்டு இருக்காரு பாருங்கள். அதான் பெரிய குடல். 3 குடல் இருக்கும் மொத்தம். பெருங்குடல், சிறுங்குடல், இன்னொரு பை இருக்கும், குடல் பை. பெரிய குடலை தான் அறுத்துட்ருக்காரு. அங்கிட்டு போய் க்ளீன் பண்ணணும். அத்தாவை க்ளீன் பண்ணிடுவாப்புல. அதுக்கப்புறமா ஒவ்வொரு பார்ட்டாக கழட்ட வேண்டியதான் மேலே. இங்கே வந்து கழிவுகளெல்லாம் அகற்றி எடுத்துக்கிட்டு இருக்காரு. என்ன குடல், சின்ன குடலை உருவி எடுக்கணும் இனிமேல். அதனால் அந்த கழிவை பூரா எடுத்தால் தான் உருவி எடுக்க முடியும். குடல் உருவுறது எப்படின்னு தனியாக உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் காட்டுறேன். அதை உருவி எடுக்கிறது ஒரு பெரிய வேலை. ஈஸியாக எடுக்கணும். கையில் விட்டாலும் அந்த அந்துக்கிட்டு வந்துடும்.
எதுக்கு தண்ணி ஊற்றுறாங்கன்னா, அந்த குடல் பையில் வந்து புழுக்க எல்லாம் இருக்கும், ஆட்டு புழுக்க. அதை வந்து உருவி எடுக்கிறதுக்காக. அந்த தண்ணி உள்ளே போயிடுச்சுன்னா அப்படியே உருவி ஈஸியாக எடுத்துடலாம் குடல் வழியாக. அதுக்காக அது தண்ணி ஊற்றுறாங்க, மற்றபடி வேறு எதுக்கும் கிடையாது. முன் வழியாக ஊற்றினா தான் அந்த குடல் பை வழியாக எடுத்து வெளியே எடுக்க முடியும் புழுக்கையெல்லாம்.
மிரட்டுறான் திருப்பி. ஏய் இன்னும் உங்க அப்பா தான் என்ன சொல்றேன்னு திருப்பி அங்கே போய் தள்ளி இருந்துட்டு இன்னும் மிரட்டுற அப்படின்னு. முரளி கார்த்திகை இந்த பண்ண ரொம்ப கிடக்கு. ஐயா ஐயா கத்தி இருக்கு பார்த்து நல்லா வச்சுட்டாங்க,
இந்த என்ன கேள்வி?
நல்லா வச்சுட்டாங்க. யார் இந்த அவங்க பஜாஜ் ஷோரூம்ல அவங்கனால தான் ரேட்டு ஓடி அடையுது. வேற ஒன்றும் வாங்க மாட்டேன். அடுத்த வாரம் பாய் நம்ம மாட்டுகளுக்கு அந்த இதாக பிடிச்சி போட்டுட்டுருவோம் தனியாக வரோம். ரெண்டுக்குமே போட்டுட்டேன் நீ அவ்வளோதான். அடுத்த வருஷம் நம்ம கேட்டுதான் அதான் தூக்கம் அப்படியே போட்டு ரெண்டுக்குமே வெள்ளைக்கும் மட்டிக்கு ரெண்டுக்கும்.
அது அப்படியே தூக்க எடுத்துட்டு வரணும், சூடா எடுத்துட்டு போயிடணும்.
அதாவது மட்டி அன்னைக்கு மத வீட்டில் கேள்விப்பட்டீங்களா?
ம்
சேட்டை முரட்டு சேட்டை இருந்துச்சு பாய். இது ரெண்டு கட்டிலையும் அதான் போய் தரமா காலுக்கு எவ்வளோ கோவம் வந்துச்சுன்றியா அப்பாடி.
அது
இடமாட்டு கண்டு காலை பிடிச்சா காலை அத்து பிடிச்சா பாரு.
என்னப்பா
பாரு
அப்படியே உதப்பியோட வந்து ஊ கத்தி வேற கத்தி
அறுக்க மறந்துட்டாங்க.
என்னதான் இப்போ உள்ள இல்லடா, என்னடா அது? அது உருகி போட்டதே போதும். இதை வை, அப்புறம் எடுத்து
போ.
ஈரல்
இது இருக்கட்டும், இந்தாங்க.
எவ்வளோ
மாப்பிள்ள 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 அது
வேணாம். ஆ ஆமாம் ஆமாம். நல்லி இருக்கா? என்னடே அவர் போட்டுவிடா.
அரை கிலோ வழக்கு அரை கிலோ ஈரல் 150 வாங்கி கால் கிலோலாம் போட முடியாது. 100 கிராம் நமக்கு முடிஞ்சா அரை கிலோ ஈரெல்லாம் போட முடியாது.
காக்கிலவே வெள்ளடா வந்தாதான் காக்கில. இப்ப எல்லாம் காக்கில கொடுத்தோம்னா எங்கிட்டு கொடுக்குறது? அடுத்தவங்களுக்கு கறி வாத்தாங்க இருக்கு 300 கிராம் வரும். காலைல வெள்ளனை வந்தீங்கன்னா காக்கில தருவேன். நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன் உங்கள்ட்ட.
மாப்பிள்ள இதுல இருந்து சப்ளை பண்ண முடியல நமக்கு.
அடுத்த அப்புறம் ஈரல் போடு ஈரல் போடும்பா சங்கடம் வராது.
இல்லையா? ரெண்டு போட்டுட்டு அப்படியே 1 கிலோ ரேட்டை போட்டுக்கலாம்.
எடுத்துக்கூட.
அது சரிதான். அது என்ன வேற கெதுவா நிக்குது, கெளுத்தியா மாட்டது.
கெளுத்தியா?
இந்த அரை கிலோ கழுத்து வேணும் அவருக்கு.
அந்த நெய்வாலையா?
அது சூப்பரா இருக்கு.
ஈரல் காக்கிலோ எவ்வளோடா?
போட்டு விடுங்க. ஒரு அரை கிலோ நெஞ்செலும்பா, அரை கிலோ நெஞ்செலும்பு, ஒரு 4 கால்.
என்ன? 280 வச்சு 300 ரூபாய் இருங்க.
280ஆ?
நெஞ்செலும்பு அரை கிலோ போடுவேன்.
இங்கே பவர் இல்லையா அன்னைக்கு?
300 போடுவா? 300 போடுமா? 250 போடுமா?
அரை கிலோ போடுங்க, இருக்கிறது. கொஞ்சம் ஈரல் சேர்த்து போட்டுருங்க. ஈரல் போட்டுருங்க.
இதுலேயே அதுலேயே ஈரல் போடவா?
போட்டாலும் சேர்த்து
300 ஆக்குறேன்.
அக்கா, உங்களுக்கு வேற கழுத்து?
அரை கிலோ.
கழுத்து போதுமா?
ஈரல் 100.
அந்த அரை கிலோ கழுத்தை போட்டு.
300 280 போட்டு.
சரி, சரி, போடு, பரவாயில்ல, இரு, போடு.
மாப்பிள்ளை வாங்க போனேன்.
ஆமாம்.
மாப்பிள்ளை வாங்க போனேன்.
கறி அரை கிலோ போடுங்க.
ஆளை பார்த்துட்டு 3 எத்தனை மணி வரைக்கும் முடிப்பாங்க?
300 ரூபாடா.
பூராமே பிடிச்சி காசாக்க சொன்னீங்க. என்ன பண்றாங்கன்னு தெரியல.
எலும்பு இல்லையா?
நெஞ்செலும்பு இருக்குண்ணே. 300 போட்டிருக்கேன் இப்ப ஈரலோட சேர்த்து.
அதான் இங்கே வைங்க.
இந்த அக்காவுக்கு போட்டு விடு கழுத்தை.
மீட்ரு ஓடுதுண்ணே, ஆனா பெட்ரோல் மட்டும் கரெக்டா காமிக்க மாட்டேங்குது.
எவ்வளோமா கூட?
அதான் வாங்கி வாங்கி எடுத்து வைங்க, நான் வச்சுக்கிறேன்.
பெட்ரோல் நம்ம பெட்ரோலே இருந்தாலும் இல்லைன்னு காமிக்குது, லைட் எரியுது.
சும்மா எடுங்க ஒரு கழுத்தை. அப்படியே வச்சிருவாமா? அப்படியே வச்சிருவா. என்ன 350 சேர்த்து இருக்கு.
ஆனா பெட்ரோல் கரெக்டா காமிக்க மாட்டேங்குது.
டேங்கில் ஃபீல் கேஜ், அந்த கேஜ் அந்த கரெக்டாக இல்லாட்டினா அந்த மாதிரி
500 ரூபாய்க்கு இருக்குமா?
பெட்ரோல் 500 ரூபாய்க்கு போட்டாலும் சேஃப் போட காமிக்குது.
கேஜ் மாற்றிட்டா கரெக்டாக இருக்கும்.
அது எவ்வளோ வரும்?
என்ன கொஞ்சம் போட்டால் 400 ரூபா.
நல்ல ஆம்பளை படக்கணும். ஓ வயசுக்கு படக்கு படக்குன்னு துடிக்க வேணாம் கையுங்காலும்.
கத்தியில துடிக்கக்கூடாது, அப்புறம் துடிச்சிரும்.
அப்படி வைக்கக்கூடாது எப்பவுமே. வேற உங்களுக்கு
அரை கிலோ கறி போடுவோம்.
4 கால் கேட்டேன்.
ஏய், 4 கால் எடுத்து கூட.
இது சின்ன கிடாமா, வெட்டிடுங்க.
குடல் அண்ணே, குடல் க்ளீன் பண்ணி வெட்டி தரணும்.
பெரிய இந்தாத்தா.
இல்லை கேட்குறீங்க, இல்லைன்னா முழுசா கொடுப்பா. இல்லை என்ன
நீ கடை ஓட்டி போகிறது இல்லையா?